Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு வெஜ் ரோல் ரெசிபி செய்ய போகிறேங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து அது கூட முட்டையும் சேர்த்து நல்லா குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வெஜ் ரோல் ரெசிபி வந்து பார்க்க போகிறேங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வெஜ் ரோல் ரெசிபி செய்ய போகிறோங்க. அது
ஒரு கப் மைதா மாவு சேர்த்திக்கலாங்க.
ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆயில் அப்ளை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து காயாமல் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. மூடி போட்டுடலாங்க. ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்குலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும், அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்துட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு கலந்துட்டோம். உருளைக்கிழங்குல வந்து அந்த மாவு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கோட்டானா போதும், இருக்கட்டும். உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணிட்டு பார்க்கலாம்.
எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து மீதி இருக்கிறதும் சேர்த்திக்கலாங்க. இதையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. மாவு பிசைஞ்சு வச்சு நல்லா 20 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம 4 பாகமாக பிரித்து நம்ம சப்பாத்தியை தேய்ச்சிக்கலாங்க. அப்படியே இந்த மாதிரி மாவில் வச்சு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாங்க. லேசாக தேய்ச்சிக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி இந்த கையில் 2 டைம் இந்த மாதிரி போட்டு இப்படி தட்டி எடுத்திங்கனாலே அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மாவெல்லாம் உதிர்ந்துருங்க. நம்ம மேலே ஒரு லேயர் வந்து முட்டை வந்து அப்ளை பண்ணி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து 2 முட்டை எடுத்துக்கலாங்க. நான் ஒரு முட்டை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்னொரு முட்டை சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்துட்டோங்க, இருக்கட்டும். அடுத்து நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்கு அடுப்பான் பண்ணிவிட்டு தவா வச்சுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தி வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. மேலேயும் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் முட்டை அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு முட்டை வேண்டாம் அப்படின்னா அப்படியே நம்ம வெஜிடபிள் சேர்த்திக்கலாங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு கோட் இந்த மாதிரி பண்ணாலே போதும். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. போட்டு அப்படியே அந்த முட்டையை வேக வச்சுக்கலாம். வா, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க.
முட்டைக்கோஸ் வந்து நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேங்க. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். நம்ம முட்டைக்கோஸோடவே கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி லேசாக சன்னமாக நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. அந்த முட்டைக்கோஸில் இருக்கிற வாசமும் போயிடும், வெங்காயத்தில் இருக்கிற காரமும் கொஞ்சம் குறைஞ்சிடும். அப்போ நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. முட்டைக்கோசெல்லாம் வந்து இந்த அளவுக்கு சன்னமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஒரு பவுலில் வந்து சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் குச்சியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். பெப்பர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம்.
இது கூடவே அரை லெமன் புழிஞ்சிட்டு நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. அப்போ அந்த டைமில் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. எல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டேங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே நம்ம பொரிச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அப்படியே ரோல் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க.
நம்ம சப்பாத்தியில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்திட்டு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து இந்த மாதிரி லைட்டாக சேர்த்திட்டு நம்ம அப்படியே மடித்து ரோல் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம எல்லாமே எடுத்து சர்வ் பண்ணிட்டோங்க. சூப்பராக நல்லா இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வெஜிடபிள்ஸ் வச்சு நல்லா ஹெல்த்தியாக நம்மளுக்கு வந்து ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.